முன்னாடி வர சொல்லுங்க.
Very happy Women's Day. Thoothukudi மாவட்டத்தை பொறுத்தவரையும் ஆஹ், மக்கள் பாதுகாப்பு as and women's நமக்கு மிக முக்கியமான மிக முக்கியமானது. So you can all feel very safe and free in Thoothukudi. Wish next Women's Day வரையும் you have that confidence also. Anyway, இந்த மேரத்தானுக்கு உள்ள ரூட்டு, ஃபினிஷிங் பாயிண்ட் எல்லாம் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வண்டி கூடி ஃப்ரண்ட்டுக்கு போவாங்க. அதாவது ஏதாவது டவுட் இருந்தால் நிறைய போலீஸ் மென்னும் டிப்ளாய் பண்ணியிருக்கு, அவர்னு கேட்கலாம். இடையில வாட்டர் ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்குது. சேஃபாக போங்க. All the best, thank you.
இல்லை, அவர் எடுத்துட்டு பின்னாடி போனதுக்கப்புறம் தான் ஃப்ளாக் காட்டுவார்.
மேம் இருங்க சார். ஆ மேம் ஸ்டார்ட்.